சம்பந்தப்பட்டவர் வந்து அந்த மக்களை பார்க்கவே இது வரைக்கும் எனக்கு நடிகர் இது வரைக்கும் அவங்க கட்சி அப்படியே அவரை வந்து பார்க்க வைக்கிறேன் அவங்க சொல்றேன் சொல்றேனே சொல்றேன் விளைமணிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம் இந்த நேரத்துல ஒவ்வொருவருக்கும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது இதை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கிய மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு எவ்வித பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் அழைப்பாங்க இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்த்துக்கிறேன் இன்னைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் இருந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவரை தெரியவில்லை ஆக இது பல பேர் முப்பத்தொன்பது பேர் இருந்திருக்க சாதாரணமாக முடியாது